ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தேவ திட்டம் மாறாதது என்பதை ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நம்மை குறித்து ஆண்டவர் திட்டம் பண்ணியிருக்கிறார். நம்முடைய குடியிருப்பின் எல்லைகளை ஆண்டவர் திட்டம் பண்ணியிருக்கிறார். எல்லாவற்றையும் திட்டம் பண்ணின ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தையும் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்கள் செய்கிற வேலையையும் திட்டம் பண்ணி இருக்கிறார். ஒவ்வொரு காரியமும் ஆண்டவர் திட்டம் பண்ணி தான் நடக்கிறது என்பதை வேதத்தில் பார்க்க முடிகிறது. பாருங்க, நம்ம தலையில் இருக்கிற முடி கூட கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் என்ன செய்யாதான், கீழே விழாதுன்னு பைபிள் சொல்லியிருக்கிறது. அப்படின்றா தலை முடியில கூட தேவ திட்டம் பண்ண திட்டம் பண்ணியிருப்பார்னா உங்கள் வாழ்க்கையை குறித்து திட்டம் பண்ணியிருக்க மாட்டாரா? உங்கள் பிள்ளைகளை குறித்து திட்டம் பண்ணியிருக்க மாட்டாரா? எல்லாவற்றையும் தேவ திட்டம் இருக்கிறது. அந்த தேவ திட்டம் மாறாதது என்பதை விளங்கி கொள்ளணும். ஆண்டவர் எப்பொழுதுமே தேவ திட்டத்தை மாற்றவும் மாட்டார், தேவ திட்டத்தை மறக்கவும் மாட்டார். மனிதர்களுக்காக, அதிகாரிகளுக்காக அதிகாரங்கள் மாறும், அதிகாரிகளும் மாறுவார்கள். ஆனால் தேவ திட்டம் தான் என்ன செய்யாது, மாறாது. உங்களுக்கு உங்களுக்கு ஆண்டவர் திட்டம் பண்ணினதை சில மனிதர்கள் தடுக்க நினைப்பார்கள், சில அதிகாரிகள் தடுக்க நினைப்பார்கள். ஆனால் நல்லா விளங்கிக் கொள்ளணும், எந்த மனிதன் தேவ திட்டத்தை தடுக்க நினைச்சானோ அவனே அந்த அதிகாரத்திலேருந்து கர்த்தர் தூக்கி போட்டுருவார். ஏன்? அவருடைய திட்டத்துக்கு அவன் தடையா இருந்தா அந்த அதிகாரத்தை கர்த்தர் நீக்கி அந்த தேவ திட்டம் நிறைவேறுவதற்கு தடையாய் உள்ள தடைகளை கர்த்தர் மாற்றி தேவ திட்டம் நடக்கும், தேவ திட்டம் மாறாதது என்பதை விளங்கி கொள்ளணும். அனனியா ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே, இந்த சவுலை குறித்து சொல்லுகிறீரே, சவுலை சந்திக்க போக சொல்லுகிறீரே, இவன் சபையை துன்பப்படுத்தினவனாச்சே. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் இவன் சபையை துன்பப்படுத்தினவனாச்சே, இவன் எவ்வளவு வேற துன்பப்படுத்தினான் இவனா அப்படின்னு சொன்னான். அவனை குறித்த ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், தேவ திட்டத்தை சொல்லுகிறார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், நீ போ, அவன் என் நாமத்தை யாருக்கெல்லாம் அறிவிக்கப் போகிறான் என்று சொன்னால், முதலாவது அவன் அறிவிக்கப் போகிறதே புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்தருக்கும் என் நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாயிருக்கிறான். அவன் என் நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்பதாக அனனியாட்ட ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்று பேருக்கு சுவிசேஷம். மூன்று பேர்னா யார் தெரியுமா? புறஜாதிகள். இதுவரை புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை, ராஜாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க. அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் புத்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்க, இப்படி ஆண்டவர் இவனை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தை ஆண்டவர் மாற்றவே இல்லை. ஆண்டவர் இவனை கொண்டு புறஜாதிகளும் ரட்சிக்கப்பட்டார்கள். இவனை கொண்டு ராஜாக்களையும் ஆண்டவர் சந்தித்தார். இவனை கொண்டு அநேக யூதர்கள், அநேக இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். எனவே பாடுகள் வந்ததுதான். அநேக கப்பல் சேதங்கள், குளிர், நிர்வாணம், பசி, தாகம், அநேக நாட்கள் கப்பல் யாத்திரை, பாடுகள் மத்தியில தான் பரமனை பார்த்தான். பாடுகள் மத்தியில தான் தேவனை தரிசித்தான். பாடுகள் வந்தது, மரண போராட்டங்கள் வந்தது, எல்லாம் வந்தது. ஆனால் தேவ திட்டம் என்ன செய்யவில்லை, மாறவே இல்லை. அவனை குறித்து தேவ திட்டம் நிறைவேறி முடிந்தது. கடைசியில கூட ரோமாபுரியில நான் சாட்சி அறிவிக்க வேண்டும் என்று அந்த ரோமாபுரிக்கு பயணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது கூட அநேகர் நினைச்சார்கள், சூரியனையும் பார்க்கல, சந்திரனையும் பார்க்கல, நட்சத்திரங்களையும் பார்க்கல, பதினான்கு நாள் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போன நிலைமையில கூட தேவ திட்டம் இவனை குறித்து ரோமாபுரியில சாட்சி அறிவிக்க வேண்டும். ரோமாபுரியில சாட்சி அறிவிக்கிறதுக்கு முன்பாக இவனுடைய கூட கப்பலில் இருந்த பயணத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, அவ்வளவுதான், இனிமேல் இந்த கப்பல் யாத்திரையில பிரயாணம் பண்ண முடியாது என்று அவ்வளோ முடிஞ்சுது என்று நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி சொல்கிறார், ஒன்று மட்டும் இந்த கப்பலில் பிரயாணம் பண்ணுகிற எல்லாருக்கும் நான் தயவு பண்ணினேன், நீ ரோமாபுரியில் எனக்கு என்னை குறித்து சாட்சி சொல்வாய் என்று அவனையும் தைரியப்படுத்தினார். அவன் மூலமாக அந்த கப்பலில் இருந்தவர்கள் தைரியப்படுத்தப்பட்டார்கள். பாருங்க, தேவ திட்டத்தை தடுக்க முடியலைங்க. இயற்கை சுற்று சீற்றங்களானாலும் சரி, கப்பல் என்ன செய்யணும்னு சொன்னால் இருள் சூழ்ந்த அனுபவம் வந்தாலும் சரி, இயற்கை எதிராக இருந்தாலும் கூட என் தேவன் தேவ திட்டத்தை தடுக்கவே முடியாது. தேவ திட்டம் மாறவும் மாறாது. எனவே அந்த விசுவாசத்தோடு இருங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, தேவ திட்டம் மாறாது என்பதை பேசியிருக்கிறீர். அப்படியே கர்த்தர் செய்வீராக. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.